மக்கள் பணத்தை இப்படி கோடி கோடியாக கொள்ளையடித்திருக்கிறீர்களே, உங்களை எந்த சிறையில் வைப்பது? உங்களுக்கு அந்த மக்கள் கொடுக்க வேண்டிய தண்டனை என்ன? ஏன்னா இது அவங்க பணம். இப்படிப்பட்ட அயோக்கியன்கள் மீது சேற்றை வாரி அடிக்காமல் சந்தனத்தை வாரி அடிப்பார்கள். மனித மலத்தை வாரி அடித்திருக்க வேண்டும். அவர்கள் சேற்றை வாரி அடித்ததுதான் மிக சாமானிய மக்களின் உழைப்பை சுரண்டி அதில் வருகின்ற வருவாயை கொண்டு ஆட்சி செய்வதற்கு உங்களுக்கு எதற்கு ஆட்சி? அதையும் நீங்கள் நேர்மையாக செய்தீர்களா? அன்பு மக்களே, நான் மீண்டும் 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 சொல்றது ஒரே விஷயம்தான். தமிழ்நாட்டில் உங்களுக்கு இலவசத்துக்கு கொடுக்குற பொருள், உங்களுக்கு மாதம் கொடுக்குற ஆயிரம், பொங்கல் வந்தால் நூறு ரூபாய்க்கு ரேஷனில் பொருள் எல்லாமே உங்கள் வீட்டு குடும்ப தலைவன்கள் குடித்து அரசாங்கத்திற்கு கொடுக்கின்ற பணம். இது உங்க பணம். முதல்ல இதை புரிஞ்சுக்கிங்க. இது மட்டும் இல்லை, ஓட்டுக்கு தேர்தல் வந்தால் ஓட்டுக்கு ஆயிரம் கொடுக்குறதும் ஐநூறு கொடுக்குறதும், அவன் கொடுக்குற கோழி பிரியாணியும் கோட்டுறோம், அவன் வர அவன் தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவன் பின்னாடி நீ கொடி பிடிச்சிட்டு போனால் உனக்கு ஒவ்வொரு நாளைக்கும் இருநூறு முந்நூறு கொடுக்குறது எல்லாமே உங்கள் பணம். உன் குடும்ப தலைவனுடைய பணம், உன் புருஷன் சம்பாதிச்ச பணம், உன் புள்ள சம்பாதிச்ச பணம், உன் மருமகன் சம்பாதிச்ச பணம், உன் பேர புள்ள சம்பாதிச்ச பணம், எல்லா பணத்தையும் கொண்டு போய் அவன் டாஸ்மார்க்கில் கட்டின பணம். இந்த பணத்தை தான் இந்த திருட்டு அயோக்கிய பயலுங்க அரசாங்கத்தின் கருவூலத்திற்கே போகாம நடுவழியிலேயே கொள்ளையடிச்சு, அரசாங்கத்தின் கருவூலத்திற்கே போகாது, அது நடுவழியிலேயே கொள்ளையடிச்சு நாதாரி பயலுங்க நாலு பேரா சேர்ந்து பிரிச்சுக்கிறது. என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த காணொலி பதிவின் மூலமாக உலகமெல்லாம் பரவி வாழுகின்ற என் அன்பு உறவுகளிடம் உரிமையோடு நான் ஒரு கோரிக்கையை உங்களிடம் முன்வைக்கிறேன். நான் இந்த கரோனா பெருந்தொற்று காலகட்டத்திற்கு முன்பு நல்ல நிலையில் இருந்தவன். இந்த கரோனா பெருந்தொற்றில் சிக்கி பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சரிவை சந்தித்து எழுந்து நிற்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறேன். இந்த சூழ்நிலையில் என்னுடைய இரு குழந்தைகளையும் படிக்க வைப்பதற்கு மிகப்பெரிய சவாலை சந்தித்து கொண்டிருக்கிறேன். பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதி கொண்டிருக்கின்ற என் மூத்த மகனுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான பொருளாதார சிக்கல் என்னை துரத்துகிறது. என்னுடைய இளைய மகனுக்கு பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதுவதற்கே ஆல் டிக்கெட் கொடுக்க மறுக்கிறது பள்ளி நிர்வாகம். ஏனென்றால் பள்ளி நிர்வாகத்திற்கு நான் மூன்று ஆண்டுகளாக கட்டணம் செலுத்தவில்லை. இது அனைத்தும் சேர்ந்து என்னை மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்கிறது.
வங்கிகளில் சில பிரச்சனைகள் எனக்கு தொடர்ந்து கொண்டிருப்பதால், சிபில் ஸ்கோர் பிரச்சனை தொடர்ந்து நீடித்து கொண்டிருப்பதால் என்னால் அங்கும் கடன் வாங்க முடியவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் என் அன்பு உறவுகளிடம் உரிமையோடு நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய பிள்ளைகளின் கல்வி கனவை நிறைவேற்றி கொடுப்பதற்காக என்னுடைய பொருளாதார தேவையை என்னுடைய அன்பு உறவுகள் தங்களால் முடிந்த அளவிற்கு பூர்த்தி செய்வார்கள் என்ற நம்பிக்கையில் இந்த கோரிக்கையை மீண்டும் மீண்டும் என் அன்பு உறவுகளிடம் நான் முன்வைக்கிறேன். உதவிக்கரம் நீட்ட விருப்பமுள்ளவர்கள் என்னுடைய போன்பே, கூகுள் பே அல்லது என்னுடைய வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். இந்த தருணத்தில் நீங்கள் செய்கின்ற இந்த பேருதவி இரண்டு எதிர்கால தலைமுறைகளை இங்கு கல்வியில் முன்னேற்ற உதவும் என்று உங்களிடம் பணிவோடு கேட்டுக்கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம். முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர், அமைச்சருக்கு கீழே இருக்கிற அடியாளுங்க, நிர்வாகத்துறை. கொடுமையா இல்லை இது? திமுக காரணங்க எதுக்குடா இவ்வளவு பெரிய வேஷத்தை போட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் நடிக்கிறானுங்க அப்படின்னு புரியாம நம்ம யோசித்து கொண்டிருக்கின்ற வேலையில தான் இடி ரைடு உள்ள வருது. ஏன்னா இந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் தமிழ்நாட்டிற்கு நிதி கொடுப்போம் என்று மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசியது. இப்படி இப்படி சில பிரச்சனைகளை கையில் எடுத்துக்கொண்டு திமுக வந்துட்டு இப்படி சில பிரச்சனைகளை கையில் எடுத்துக்கொண்டு திமுக வந்துட்டு மக்கள் கிட்ட ஒரு பூச்சாண்டியை காட்டுறாங்க. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் தமிழ்நாட்டிற்கு நிதி அப்படின்னு மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்றாரு. கல்வித்துறையில தமிழ்நாடு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் எல்லா மாநிலங்களுக்கும் கொடுப்பதை போன்று நிதியை நாங்கள் தாராளமாக கொடுத்து விடுகிறோம் அப்படின்னு சொல்ல, மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று தமிழ்நாடு அரசு சொல்ல, மும்மொழி கொள்கையை ஒருபோதும் தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது என்று இங்கு உள்ள ஊபிசுக்கள் கத்த, அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக உருமாறியது. ஆனால் இதற்கு பின்னாடி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு கள்ள திருட்டு நடந்து கொண்டிருந்திருக்கிறது. அந்த திருட்டு வந்துட்டு மத்திய அரசுக்கு தெரிய வர எந்த நேரத்திலையும் ஈடி உள்ள வரும்னு இவங்களுக்கு ஏற்கனவே அந்த தகவல் தெரிந்திருக்கிறது. அதற்காகத்தான் இந்த மும்மொழி கொள்கையை பற்றியும் தமிழ் மீது இவர்கள் மிகப்பெரிய பற்றாளர்கள் போலவும் காட்டிக்கொண்டார்கள். இவர்கள் தமிழ் மீது பற்றாளர்களா? திராவிட கட்சியை சார்ந்தவர்கள் தமிழ் பற்றாளர்களா? திராவிட கட்சிகளை சார்ந்தவர்கள் திராவிட பற்றாளர்கள். ஒருபோதும் இவர்களுக்கும் தமிழுக்கும் சம்பந்தமே கிடையாது. தமிழை ஒருபோதும் இவர்கள் வாழ வைக்கவும் இல்லை, வாழ விட்டதும் இல்லை. தமிழை அழித்ததுதான் இவர்கள் செய்ததில் மிச்சம்.
தமிழ்நாட்டில் இன்றைக்கும் பள்ளிகளில் படிக்கின்ற குழந்தைகள் படிக்கின்ற வரலாறுகள் திராவிடர்களின் வரலாற்றையும் வடநாட்டவர்களின் வரலாற்றையும் தான் நம்ம படிக்கிறோம். தமிழ்நாட்டவர்களின் வரலாறை முற்றிலுமா இல்லை. அதை பற்றி நம்ம பேசினோம்னாலே இவனுங்க ஜாதியை பற்றி தான் பேசுவானுங்க அப்படின்னு இந்த திராவிட இரநூறுவா கூட்டம் கத்தும் கதறும் ஒப்பாரி வைக்கும். தமிழ்நாட்டில் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் மொழிக்காகவும் இனத்திற்காகவும் நில உரிமைக்காகவும் நீர் உரிமைக்காகவும் மக்களின் வாழ்வாதாரத்திற்காகவும் ஆண்டாண்டு காலமாக இந்த மண்ணில் போராடி போர் புரிந்து மாண்டு போன எத்தனை எத்தனை தமிழ் மன்னர்கள், எத்தனை எத்தனை தமிழ் மூதாதையர்கள், அவர்களுடைய வரலாறுகள் எங்கே? எத்தனை பாட புத்தகத்தில் வைத்து எதிர்கால தலைமுறைகளுக்கு நம்முடைய முன்னோர்கள் இப்படி இருந்தார்கள், இப்படி வாழ்ந்தார்கள், நமக்காக இப்படி போராடினார்கள், நம் மண்ணை மீட்டதில், நம் மண்ணை காத்ததில், நமக்கு விடுதலை பெற்று தந்ததில் இவர்களின் பங்கு இவ்வளவு என்று எத்தனை தமிழ் தலைவர்களை நீங்கள் அடையாளம் காட்டியிருக்கிறீர்கள்? வ உ சியினுடைய அடையாளத்தையே அழித்த திராவிட கட்சிகளின் வரலாறு இது. இப்பொழுது மும்மொழி கொள்கை எதிர்ப்பு என்று இவர்கள் வைக்கின்ற இந்த ஒப்பாரிக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி திமுகவுக்கு இருந்திருக்கிறது என்பது நமக்கு இப்பதான் தெரியுது. இவர்கள் மும்மொழி கொள்கை, இந்தி எதிர்ப்பு இப்படி பேசிக் கொண்டிருக்கிற வேளையில இடி உள்ள வந்து தமிழ்நாடு டாஸ்மார்க்கில் பல ஆயிரம் கோடி ஊழல் என்று ஆட்சியாளர்களின் கண்களில் விரலை விட்டு நோண்ட நான்கைந்து நாட்களாக தொடர்ந்து நடந்த இடி ரைடில் இப்பொழுது இடி கொடுத்திருக்கின்ற அறிக்கை என்னன்னா, முதல் கட்டமாக டாஸ்மார்க்ல வந்துட்டு ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு இடி வந்துட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. ஆயிரம் கோடி ஊழல். ஆனால் ஆயிரம் கோடி தான் ஊழல் செய்திருப்பார்களா இவர்கள் அப்படின்னா கண்டிப்பா வாய்ப்பில்லை. குறைந்தது ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல இந்த டாஸ்மாக்ல இவர்கள் ஊழல் செய்திருப்பார்கள், செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கினது மட்டும் இல்லை, பாட்டிலுக்கு முப்பது ரூபாய் வரைக்கும் வாங்கியிருக்கானுங்க திருட்டு பயலுங்க. ஆயத்தீர்வை வரியே செலுத்தாம எந்தெந்த நிறுவனங்கள் டாஸ்மார்க்குக்கு சப்ளை செய்கிறதோ அந்த நிறுவனங்களிடமிருந்து நேரடியாக அப்படியே கடைக்கு கொள்முதல் செய்து இருபது ரூபாய்க்கு வாங்குற அந்த பாட்டில நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வித்து, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அப்படியே விற்று நூற்றி முப்பது ரூபாயை கொள்ளையடிச்சிருக்கானுங்க ஒவ்வொரு பாட்டிலுமே. தமிழ்நாடு டாஸ்மார்க் கடைகளில் விற்கப்படுகின்ற மதுபானங்கள் வந்துட்டு தமிழ்நாடு அரசு தயாரிக்கலை, தமிழ்நாடு அரசு பல நிறுவனங்களிடமிருந்து வாங்குது. அதில் முதன்மை நிறுவனமாக இருப்பது ஜெகத் ரட்சகனுடைய நிறுவனம். அதே போன்று திமுகவை சார்ந்த பினாமிகளுடைய நிறுவனங்கள் பல. இந்த நிறுவனங்களிடமிருந்து தான் இவங்க நேரடியாக கொள்முதல் செய்கிறாங்க. இந்த கொள்முதல் செய்கிற இந்த பாட்டில்கள் வந்துட்டு நேரடியாகவே டாஸ்மார்க் கடைக்கு சப்ளை இருக்கு.
ஆனால் இந்த பாட்டில் எப்படி வந்திருக்கணும்னா, இந்த பாட்டில் கொள்முதல் செய்து அந்த பாட்டிலுக்கு வந்துட்டு இவங்க லேபிள் போடணும், ஆயத்தீர்வை லேபிள் போடணும். இருபது ரூபாய்க்கு பெறுகின்ற பாட்டில் நூ நூற்று ஐம்பதற்கு விற்கப்படுகின்ற பாட்டிலில் இருபது ரூபாய் கம்பெனிக்கு போக மீதமுள்ள நூற்று முப்பது ரூபாய் தமிழக அரசுக்கு போய் சேரணும். இது வந்துட்டு அந்த ஆயத்தீர்வை வரியை கட்டினாதான் போய் சேரும். ஆனால் தமிழ்நாட்டினுடைய கொள்ளக்கார கூட்டம் என்ன செய்திருக்கிறது? ஆயத்தீர்வை என்ற அந்த இடத்துக்கே கொண்டு போகாத, வரி என்ற அந்த இடத்துக்கே கொண்டு போகாத, நேரடியாக கம்பெனியில் கொள்முதல் பண்ணி நேரடியாக கொண்டு போய் டாஸ்மாக் கடையில் இறக்கி அப்படியே விற்று அப்படியே இவனுங்க கொலையில் போட்டிருக்கானுங்க, திருட்டு பயலுங்க. தமிழ்நாட்டில் ஒன்றா ரெண்டா எத்தனை குடும்பங்கள் அழிந்து போனது. இன்னைக்கு அந்த மக்களை பார்த்தா வயிறெல்லாம் பத்தி எரியுது. குடிகாரர்களுடன் ஒரு பெண் வாழ்க்கை செய்கிறாள் என்றால் அதை விட ஒரு வலிமையான உறுதித்தன்மை உள்ள பெண்மணிகளை வேற எங்கேயும் நீ பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு குடிகாரனிடம் ஒரு பெண் வாழ்வது என்பது அவ்வளவு சாதாரண, அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. கொடுமை என்றால் அப்படி ஒரு கொடுமை. ஆனால் இதுக்கெல்லாம் யார் காரணம்னா தமிழ்நாடு அரசு காரணம். தமிழ்நாடு அரசால் நேரடியாக நடத்தப்படுகின்ற கடைகள் ஐந்தாயிரம்னா தமிழ்நாட்டில் சந்து கடைகள் மட்டுமே இருபதாயிரத்திற்கு மேலே இருக்கிறது. கொடுமை இல்லை கொடுமை. இப்படி தமிழ்நாட்டு மக்கள், ஏழை பாமர மக்களின் உயிரை குடித்து, அவருடைய ரத்தத்தை குடித்து, அவருடைய உயிரை குடித்து, அவருடைய பெண்களின் தாலியை எரித்து, அந்த குடும்பத்தின் குழந்தைகள் அனாதைகளாகவும் பசியோடும் பட்டினியோடும் வீதியில் விழுந்து கிடக்கின்ற ஒரு அவல நிலைக்கு இந்த சாமானிய மக்களின் வாழ்வியல் நிலையை தள்ளி ஆள வருகின்ற பணத்தை இப்படி திருடி திங்குகின்ற நீங்கள் எல்லாம் எங்கு இருக்க வேண்டும்? தமிழ்நாட்டில் சமீபத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கலன்னு அமைச்சர் பார்வையிட போன போது அமைச்சர் மீது சேற்றை வாரி இறைத்து விட்டார்கள் என்று, சேற்றை வாரி இறைத்தவர்களை குறிவைத்து தேடி அவர்களை ஒரு மாதத்திற்கு பிறகு சிறைப்படுத்தினார்கள். ஆனா இன்னைக்கு மக்கள் பணத்தை இப்படி கோடி கோடியாக கொள்ளையடித்திருக்கிறீர்களே, உங்களை எந்த சிறையில் வைப்பது? உங்களுக்கு அந்த மக்கள் கொடுக்க வேண்டிய தண்டனை என்ன? ஏன்னா இது அவங்க பணம். இப்படிப்பட்ட அயோக்கியன்கள் மீது சேற்றை வாரி அடிக்காமல் சந்தனத்தை வாரி அடிப்பார்கள். மனித மலத்தை வாரி அடித்திருக்க வேண்டும். அவர்கள் சேற்றை வாரி அடித்ததுதான் மிகப்பெரிய தவறு. தமிழ்நாடே சீரழிந்து போனது இந்த குடியால. இந்த சாமானிய மக்களின் உழைப்பை சுரண்டி அதில் வருகின்ற வருவாயை கொண்டு ஆட்சி செய்வதற்கு உங்களுக்கு எதற்கு ஆட்சி?
அதையும் நீங்கள் நேர்மையாக செய்தீர்களா? அன்பு மக்களே, நான் மீண்டும் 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 சொல்றது ஒரே விஷயம்தான். தமிழ்நாட்டில் உங்களுக்கு இலவசத்துக்கு கொடுக்குற பொருள், உங்களுக்கு மாதம் கொடுக்குற ஆயிரம், பொங்கல் வந்தால் நூறு ரூபாய்க்கு ரேஷனில் பொருள் எல்லாமே உங்கள் வீட்டு குடும்ப தலைவன்கள் குடித்து அரசாங்கத்திற்கு கொடுக்கின்ற பணம். இது உங்க பணம். முதல்ல இதை புரிஞ்சுக்கிங்க. இது மட்டும் இல்லை, ஓட்டுக்கு தேர்தல் வந்தால் ஓட்டுக்கு ஆயிரம் கொடுக்குறதும் ஐநூறு கொடுக்குறதும் அவன் கொடுக்குற கோழி பிரியாணியும் கோட்டுறோம், அவன் வர அவன் தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவன் பின்னாடி நீ கொடி பிடிச்சிட்டு போனால் உனக்கு ஒவ்வொரு நாளைக்கும் இருநூறு முந்நூறு கொடுக்குறது எல்லாமே உங்கள் பணம், உன் குடும்ப தலைவனுடைய பணம், உன் புருஷன் சம்பாதிச்ச பணம், உன் புள்ள சம்பாதிச்ச பணம், உன் மருமகன் சம்பாதிச்ச பணம், உன் பேர புள்ள சம்பாதிச்ச பணம், எல்லா பணத்தையும் கொண்டு போய் அவன் டாஸ்மார்க்கில் கட்டின பணம். இந்த பணத்தை தான் இந்த திருட்டு அயோக்கிய பயலுங்க அரசாங்கத்தின் கருவூலத்திற்கே போகாம நடுவழியிலேயே கொள்ளையடிச்சு, அரசாங்கத்தின் கருவூலத்திற்கே போகாது, அது நடுவழியிலேயே கொள்ளையடிச்சு நாதாரி பயலுங்க நாலு பேரா சேர்ந்து பிரிச்சுக்கிறது. முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர், அமைச்சருக்கு கீழே இருக்கிற அடியாளுங்க, நிர்வாகத்துறை. கொடுமையா இல்லை இது? கொடுமையா இல்லை இது? நாட்டில் எவ்வளவு எவ்வளவு சித்திரவதைகளை அனுபவித்துக் கொண்டு ஒவ்வொரு சாமானிய குடிமகனும் உழைப்பை தேடி, வருமானத்தை தேடி, பொருளாதாரத்தை தேடி மாநிலம் கடந்து நாடு கடந்து ஓடிட்டு இருக்கோம். ஆனா நீங்க எதுவுமே நோகாத உட்கார்ந்த இடத்துல எவனோ சம்பாதிச்சு உழைச்சி சாராயத்தை குடிப்பான், அந்த காசை கொள்ளையடிச்சு இப்படி வாழறீங்களே, வெக்கம் இல்லை உங்களுக்கெல்லாம்? வெக்கம் இல்லை? இந்த கனிமொழி இன்னைக்கு பேசலாம் இல்ல, இந்த கனிமொழி இன்னைக்கு பேசு. ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு பேச்சு, அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஒரு பேச்சு. இப்ப பேசுங்களேன் நீங்கெல்லாம். ஒரே ஒரு திமுக ஊடகம் இதை பத்தி பேசியதா காட்டுங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை தமிழ்நாட்டில் ஓடிக்கொண்டிருக்கிறதோ, ஆயிரம் கோடிக்கு மேல டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கிறதுன்னு இடி பகிரங்கமா அறிக்கையை வெளியிட்டிருக்கு. எத்தனை ஊடகங்கள் இதை பேசியிருக்கீங்க? திமுகவை தவிர்த்து வேறு கட்சியின் ஆட்சியாக இருந்தா ஊருக்கே கேட்கிற மாதிரி ஒப்பாரி வச்சிருப்பீங்களாடா? ஊருக்கே கேட்கிற மாதிரி ஒப்பாரி வச்சிருப்பீங்களாடா? ஒரே விஷயத்தை ஒரு நாளைக்கு நூறு முறை பேசியிருப்பீங்களாடா? திமுக காரங்கிட்ட வாங்கின பணம் அப்படி இனிக்குதா? திருட்டு பணம், தமிழ்நாட்டு பெண்களின் தாலி அறுத்த பணம் இனிக்குதாடா உங்களுக்கு? தமிழ்நாட்டு மக்களின் தாலி அறுத்த பணம் இனிக்குதாடா உங்களுக்கு? ஊடகத்தில் நீங்கள்லாம் வேலை செய்யறதுக்கே தகுதியற்றவர்கள்டா. தமிழ்நாட்டில் நடக்கின்ற ஊடகங்கள், இந்த ஊடகங்கள் என்று சொல்லுவதற்கு வெட்கக்கேடு. எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஊடகங்கள் எல்லாமே ஆர் எஸ் பாரதி சொன்ன ஊடகம் ரெட் லைட் ஊடகம். ஏன்னா ஆர் எஸ் பாரதி தான் அந்த ரெட் லைட் ஊடகமாக மாற்றிய கும்பல்ல ஒருத்தன் தான் R S Bharathi. R S Bharathi ஒன்றும் உத்தம பத்தனம் இல்லை. ரெட் லைட் ஊடகங்களாக தமிழ்நாட்டின் ஊடகங்களை மாற்றியதில் முதன்மை பங்கு வகித்தவன் இந்த ஆர் எஸ் பாரதி தான். அவன் ஒன்றும் யோக்கியம் இல்லை. தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுறது, தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் திமுக அதிமுகங்கிற இந்த ரெண்டு இயக்கங்கள் இருக்கிற வரைக்கும் காப்பாற்றுவது என்பது மிகப்பெரிய கடினம். தமிழ்நாட்டிற்கு திமுக அதிமுக இல்லாத ஒரு மாற்று அரசியல் வேண்டும். அப்படி வந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். அன்புமணி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த தமிழ்நாடு முழுவதும் அவர் சுற்றி சுழன்று விட்டார். ஆனால் அவருடைய எண்ணங்கள், அவருடைய இலக்குகள் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தினார் தமிழ்நாடு பொன் விளைகின்ற பூமியாக மாறும். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் மனங்களில் இருக்கின்ற விஷங்கள் வெளியே போகணும். தமிழ்நாட்டு மக்களின் மனங்கள்ல இந்த திராவிட இயக்கங்கள் விஷத்தை பரவி இருக்கிறது. விஷத்தை தூவி அதை பரப்பி இருக்கு. அந்த விஷத்தால் நிரப்பப்பட்ட மனங்களால் தான் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியல. எதையுமே செய்யாத, மக்களுக்கு எதையுமே செய்யாத, மண்ணுக்கு எதையுமே செய்யாத, மொழிக்கு எதையுமே செய்யாத, இனத்திற்கு எதையுமே செய்யாத, எதிர்கால தலைமுறைக்கு எதையுமே செய்யாத, இந்த மண்ணின் நீர் வளத்தை, நிலவளத்தை, மலை வளத்தை, மக்கள் வளத்தை, எல்லா வளத்தையும் அந்நிய தேசத்திற்கும் அந்நிய மாநிலங்களுக்கும் அடகு வைத்து கொடுத்து விட்டு, அந்நிய தேசத்திற்கும் அந்நிய மாநிலங்களுக்கும் அடமானம் வைத்துவிட்டு மீண்டும் உங்களிடமிருந்து ஆயிரத்தையும் ஐநூறையும் கொடுத்து வாக்கை பெற்று மீண்டும் அவனே அதிகாரத்திற்கு வருகிறான் என்றால் உங்களை காப்பாற்ற முடியுமா? அவனே திருடுறான், அவனே நல்லவன்றான், அவனே திருடுறான், அவனே ஐயோ குய்யோன்னு ஒப்பாரி வைக்கிறான், அவனே காப்பாத்துறவன் போல நடிக்கிறான். ஆனா எல்லாத்தையும் நீங்க நம்புறீங்க. கடைசியில ஆயிரமோ ஐநூறும் கொடுத்தா வாயின்னு ஓட்ட போடுறீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தா நீங்களும் வந்து ரோட்ல உட்காந்து கத்துவீங்க, ஒப்பாரி வைப்பீங்க. அன்னைக்கு அவனே வந்துட்டு உங்ககிட்ட குறை கேட்டா அவன் என்னவோ நல்லவன் போல, அவன் என்னவோ உத்தம பத்தனம் போல அவன்கிட்ட உங்க குறையும் சொல்லுவீங்க. ஏன்னா இந்த குறைகள் வருவதற்கு எல்லாத்துக்கும் காரணம் அவன்தான். அவன் ஆளும் கட்சியாக இருந்த காலத்தை, அவன் ஆளும் கட்சியாக இருந்ததால தான் இவ்வளவு பெரிய குறைகள் நமக்கு இருக்கிறதுன்றத உணர்றதே இல்லை. உணர்வீங்களா? ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு இடி ரிப்போர்ட் மட்டும்தான் வெளியிட்டிருக்கு. ஆனால் முழுமையான ரிப்போர்ட் அல்ல அது. முழுமையான ரிப்போர்ட் வெளிவரும்போது தமிழ்நாட்டின் உள்ள ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஷாக் அடிக்கும். ஏன்னா ஐம்பதாயிரம் கோடியாகவும் இருக்கலாம், லட்சம் கோடியாக கூட இருக்கலாம். ஏன்னா டாஸ்மார்க்ன்ற ஒரு துறையில மட்டுமே இன்னைக்கு இத்தனை கோடி ஊழல்னா, முக்கியமாக இந்த வருவாய்த்துறையில எத்தனை ஆயிரம் கோடி ஊழல் செய்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு துறையாக இனி ஈடி உள்ள நுழையுங்கிறது மட்டும் நமக்கு தெளிவாக தெரியுது. பத்திரப்பதிவு துறையில் கொள்ளையோ கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. அமைச்சர் மூர்த்தி கோடி மேலே மிதக்கிட்டு இருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வந்துச்சு திமுக அப்படின்னா யாரும் நீங்கள் கோவணம் கூட கட்ட முடியாது. ஏன்னா அதுக்கு கூட வக்கில்லாத ஒரு நிலைக்கு மக்களை கொண்டு போய் தள்ளிடுவாங்க இவங்க. திமுக குடும்பங்கள் மட்டுமே தமிழ்நாட்டில் வாழ்வார்கள், மற்றவர்களெல்லாம் இங்கே சாவார்கள். அப்படி ஒரு நிலைக்கு இவர்கள் தள்ளிவிடுவார். இடியினுடைய இந்த ரிப்போர்ட்டு அடுத்து என்னென்ன அதிர்ச்சிகளை நமக்கு கொடுக்க போகிறதுன்னு பொறுத்திருந்து இன்னொரு காணொலியில் சந்திப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.